என்னது இந்த ஒரே பங்களால இத்தனை படங்களாடா? ஆமாங்க, அப்படி இந்த ஒரே பங்களால நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. அது என்னென்ன படம்னு சொல்லி இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஃபர்ஸ்ட் இந்த பங்களா எங்க இருக்குன்னு சொல்லி பார்த்தலாம். சிவகங்கை மாவட்டத்தில் இருக்க காரைக்குடி அப்படிங்கிற ஊர்ல இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல பள்ளத்தூர் அப்படிங்கிற ஊர்ல தான் இந்த பங்களா இருக்கு. இந்த பங்களாவை முத்துச்செட்டியார் பங்களா அப்படின்னு சொல்றாங்க. அப்படி இந்த பங்களால வந்து நிறைய படங்கள் எடுத்திருக்காங்க. நான் வந்து ஒரு சில படங்களை மட்டும் இந்த வீடியோல சொல்றேன். இந்த லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்டா பார்க்க போற படம் sivakarthikeyen நடிச்சு ரெண்டாயிரத்தி பதினாறுல ரிலீஸ் ஆன ரஜினி முருகன் படத்துல sivakarthikeyen ஓட வீடை இந்த பங்களாவை தாங்க காட்டியிருப்பாங்க.
ஏய், அல்ல கையில கூட்டு வந்து அலப்பறைய கொடுத்தா சொத்துல பங்கு கொடுத்துருவாங்களா? நான் இருக்கிற
அடுத்தது சசிகுமார் நடிச்சு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ரிலீஸ் ஆன சுந்தரபாண்டியன் படத்துல சசிகுமாரோட வீடை இந்த பங்களாவை தாங்க காட்டியிருப்பாங்க.
ஏத்தா, இந்த சுந்தரபாண்டி எங்க போனா?
அடுத்ததா vijayseathupathi நடிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிலீஸ் ஆன சங்கத்தமிழன் படத்துல விஜய் சேதுபதியோட வீடை இந்த பங்களாவை தாங்க காட்டியிருப்பாங்க. அடுத்ததா ராம்கி நடிச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரிலீஸ் ஆன மாசாணி படத்துல ரோஜாவோட வீடை இந்த பங்களாவை தாங்க காட்டியிருப்பாங்க.
ஐயா ஐயா, உங்களை பாக்குறதுக்கு
அடுத்தது நம்ம பார்க்க போற படம் சத்யராஜ் நடிச்சு ரெண்டாயிரத்தி அஞ்சுல ரிலீஸ் ஆன மண்ணின் மைந்தன் படத்துல வில்லனோட வீடை இந்த பங்களாவை காட்டியிருப்பாங்க. அடுத்தது ஆயிரம் ஜன்னல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப் சீரிஸ்ல செந்திலோட வீடை இந்த பங்களாவை தாங்க காட்டியிருப்பாங்க.
எல்லாம் சரிசமமா பிரிச்சு கொடுத்துருக்கீங்க. இந்த ஆயிரம் ஜன்னல் வீடை பிரிக்கிறதுல மட்டும் ஏன் இப்படி ஒரு சிக்கல்?
அடுத்தது sivakarthikeyen நடிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ரிலீஸ் ஆன நம்ம வீட்டு பிள்ளை படத்துல sivakarthikeyen ஓட மாமா வீடை இந்த பங்களாவை தான் காட்டியிருப்பாங்க.
ஹாய் மச்சி, how are you?
என்ன கலெக்டரம்மா, சென்னையில இருந்து
இந்த லிஸ்ட்ல நம்ம அடுத்ததா பார்க்க போற படம் விஷால் நடிச்சு ரெண்டாயிரத்தி பதிமூணுல ரிலீஸ் ஆன பாண்டிய நாடு படத்துல வர டையாரே டையாரே சாங்க இந்த பங்களாவில தாங்க எடுத்திருப்பாங்க.
யாரே டையாரே தங்க காசும் தந்தாரே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிட்டு இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். டாடா.